ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்று குழு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி என்று கூடி பல்வேறுபட்ட விஷயங்கள் சம்பந்தமாக ஆலோசித்திருக்கின்றோம். அதில் முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய மாவட்ட குழுக்களை ஒன்றிணைத்த ஒரு வருகிற மாவட்ட மாவட்ட குழுக்களை ஒன்றிணைத்த ஒரு மகாநாடு அல்லது ஒரு ஒன்று கூடல், மாவட்ட குழுக்களை இணைத்த ஒன்று கூடல் என்பது வருகின்ற ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அதனை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். இந்த ஒன்று கூடலில் பல்வேறுபட்ட விஷயங்கள் சம்பந்தமாக ஆராயப்படும் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். இரண்டாவதாக பொது வேட்பாளர் பற்றின ஒரு நீண்ட விவாதங்கள், நீண்ட பேச்சுவார்த்தைகள், ஆலோசனைகள் நடைபெற்றது. ஏற்கனவே ஒரு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் வருகிற ஜனாதிபதி தேர்தலுக்கு நிறுத்தப்பட வேண்டும் என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய கொள்கை முடிவாக ஆரம்பத்தில் இருந்தது. இன்று அது உறுதிப்படுத்தப்பட்டு அது முன்னெடுத்து செல்லப்படும். ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் அதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை ஒரு இறுக்கமான முடிவாக இன்று எடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் ஒரு பொது வேட்பாளர் என்பதை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதனை அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூகங்கள் அனைவருடனும் பேசி சிவில் சமூகமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து இணைக்கக்கூடிய அவர்கள் அனைவரையும் இணைத்து இதனை தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்க்கக்கூடிய, தமிழ் மக்களினுடைய உரிமைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நோக்கி நகரக்கூடிய வகையில் நாங்கள் இந்த தேர்தல் களத்தை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு ஜனநாயக ஒரு பொது பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்பதை நிறுத்துவது என்பதையும் நாங்கள் தீர்மான காரணமாக எடுத்திருக்கின்றோம். அடுத்ததாக வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவில் சமூகத்துக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் நடைபெற இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தையில் பல்வேறுபட்ட முக்கியமான பல விஷயங்களை நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடி இதனை ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக சகலரதும் இணக்கப்பாட்டுடன் இந்த விடயங்களை முன்னெடுத்து சென்று தமிழ் மக்கள் இதுவரை தீர்க்கப்படாத தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகள் தீர்க்கப்பட்டு அவரது அவர்களது உரிமைகள் வென்றெடுக்கப்பட்டு தமிழ் மக்கள் கௌரவத்துடன் இந்த மண்ணில் கௌரவத்துடனும் சுயநிர்ணய உரிமையுடனும் இந்த மண்ணில் வாழ்வதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்வதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுவோம் என்ற முடிவுகளும் எட்டப்பட்டிருக்கிறது. எல்லோருமே சுயநிர்ணய உரிமை என்பது ஏற்கனவே வெளிப்ப வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், திம்பு கோட்பாடுகளின் அடிப்படையில் தமிழ் மக்களுக்கான ஒரு வரலாற்று பூர்வமான வாழ்வு இருக்கிறது. தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு தனித்துவமான பொருளாதாரம் இருக்கிறது. அந்த வகையில் அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது. அதனை யாரும் எங்களுக்கு இருக்கிறது என்பது வெளிப்படையானது. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகள் பூர்த்தி செய்யப்பட்டு அதற்கான தீர்வுகள் எட்டப்பட வேண்டும். அதற்காக ஜனாதிபதி தேர்தல் என்று சொன்ன களம் எங்களால் சரியான முறையில் கையாளப்பட வேண்டும். அந்த வகையில் தான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதாக நான் தீர்மானித்தேன்.